இடகலை பின்கலைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லைங்களா அது உணரும்போது சுழிமுனை எப்படி சார் உணர முடியும் சுவாமி உணர முடியாது ஆ அது இந்த பாதையில் போகிறவங்களால் மட்டும்தான் உணர் மற்றவங்களை உணர உணர வாய்ப்பு இருக்கு ஏன்னா அதில் காற்று போனோம் இவன் போக வச்சா தானே போக வைக்க முடியாது ரெண்டு மூளை ஓடின்னு இருக்கும் அதான் இடைகளை பெண்கலை அதோட போக வேண்டியதுதான் அதுதான் குரதோஷம் போட்டு காட்டுது குரதோஷனுடைய நிலையே என்ன அப்படின்னா இந்த அரச மரம் இருக்கும் தெரியுமா கோயிலுங்களாண்டாம் அம்மன் கோயிலுங்கள்லாம் அரச மரம் இருக்கும் அங்கே நடுவில் ஒரு புள்ளியார் வச்சுருக்கோம் ரெண்டு பக்கம் ரெண்டு பாம்பு கல் வச்சுருவோம் அந்த பாம்பு ஒன்றோட ஒன்று சுற்றின்னு வந்து நான் ரெண்டும் கடைசியில் ரெண்டு மூஞ்சும் ரெண்டு பார்த்துக்கிற மாதிரி இருக்கும் நடுவில் சிவலிங்கம் அந்த இடைகளை பெண்களை ஒன்று சேரும்போது கடவுளாக நீ சிவமா மாவுன்றதுக்கு தான் அது அடையாளம் ஆனால் அது மாதிரிலாம் பண்ண முடியாது சாதாரண மனுஷனுக்கு மூக்கில் ரெண்டு மூக்கில் இந்த மூக்கில் ஒரு ஹவர் போவோம் அந்த மூக்கில் ஒரு ஹவர் போவோம் அதான் மனுஷன் இந்த பக்கம் போன மூச்சு உடம்பு சூடு ஏற்றோம் அந்த சூட்டை மிதப்படுத்தும் இந்த பக்கம் போ சந்திரகளை மூச்சு இவ்வளோதான் சூரியகளை சந்திரகலை தான் இடைகளை பெண்கள் சுரமுனை கிட்டெல்லாம் அது எல்லாம் ஞான விஷயம் அதில் தேவையற்ற விஷயம் அதெல்லாம் மீடியாவில் சொல்லின்னுடக்கூடாது இப்போ வந்து புராணங்களையும் ஆன்மீகத்துலையும் அசரீரி குரல் வந்து கேட்குதுன்னு சொல்கிறாங்க அது எந்த அளவு அது மூளையில் இருக்கிற நரம்பு வீக் ஆச்சுன்னா அசிரியர் போக தேர்வு மூளை அது மூளையில் கோடிக்கணக்கான நரம்புகள் ஓடிங்கிதும்மா அது வந்து ஒரு கெட்டி பொருளும் கிடையாது ஒரு தண்ணி பொருளும் கிடையாது இல்லையா ஒரு மிதமான பொருள் அது ஆனால் அதில் ஆயிரக்கணக்கான நரம்புகள் ஓடுது ஏதாவது ஒரு நரம்புகள் விண்ணமாக இருந்ததுன்னா அது அசரி இருக்கு அது ஏதாவது பைத்தியம் இல்லையா தெருவில் பைத்தியம் சுற்றுறாங்கள நல்லா அப்பா அம்மா கிட்ட போறான் நல்லா தான் வாழ்ந்தான் திடீர்னு பார்த்தா ஊடு தெரியல வாசல் தெரியல எல்லாம் தெரியல எத்தையோ நம்ம பேசின்னு போறான் அது மூல பாதிச்சு தான் தண்ணி அடிப்பான் கொஞ்சமா தண்ணி அடி இது வரைக்கும் ஒண்ணும் பண்ணாது ஓவரா இவன் குடியே வாழ்க்கை நான் உனக்கு கை கால்லாம் நடுக்க ஆரம்பிச்சிடும் அவன் குடி இல்லைன்னா பயந்து நோக்கா என்னப்பான் யாரோ வெட்டுற மாதிரி குத்துற மாதிரி அவனுக்கு தெரியும் ஆனா அடுத்து உனக்கு தெரியாது இது என்ன காரணம்னா எந்த ஒரு செயலுமே மூளையிலேருந்து ஏங்குது மூளையை இயக்கத்துக்கு ஆன்மாவணும் என்கிட்ட ஒரு நண்பர் கேட்டார் நம்ம சீடர் தா ஒரே இந்த மாதிரி விஞ்ஞானம் சொல்லுது மனிதனுடைய இயக்கத்துக்கு எல்லாத்துக்கும் அடிப்படை காரணமே மூளை தான் அப்படின்னு சொல்லி நான் போகிறேன் திடீர்னு அவர் கேட்டார் நான் சொன்னேன் ஆமாம்ப்பா மூளை தான் காரணம்னா செத்து போனோம் தாயெல்லாம் மூளையை பார்த்துட்டாங்கண்ணா செத்து போனோம்ங்க இல்லை மூளை அப்படித்தானே இருக்குது ஏங்க இல்லையா மூளையை இயக்கத்துக்கு ஒரு பொருள் ஒன்று அது பேர் தான் ஆன்மா இல்லையா அங்கே டிரான்ஸ்ஃபார்மர் வச்சுக்கிறாங்க இந்த டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி மூளை ஆனால் டிரான்ஸ்ஃபார்மர் கரண்ட் வரணும் கரண்ட்டு வரணும்னு எங்கேருந்து வரணும் மேட்டூர்லேருந்து வரணும் மேட்டூர் இதுதான் அனல் மின் தான் ஆன்மா மாதிரி அங்கே வரலன்னா இங்கே எங்கேயும் கரண்ட் வராது இல்லை அந்த மாதிரி மனித உடலில் இயக்கிறது மூளை மூளையை இயக்கிறது ஆன்மா மூ மூ ஆன்மா ஏக்கலைன்னா மூளை செயலில் இருந்து போயிடும் அதனால செத்து வந்தாலெல்லாம் மூ மூளை இருக்கும் ஆனால் ஏங்காது உணர்ச்சியும் இருக்காது உணர்வும் இருக்காது உரமும் இருக்காது அதனால எல்லாத்துக்கும் பேஸ் அடிப்படை மனிதனுடைய ஏக்கம் ஜீவராசிகளுடைய இயக்கத்துக்கு ஆன்மா தான் அடிப்படை இங்கே கடவுள் என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது யாரையாவது கடவுள் செத்து பண்ணணும்னு காப்பாற்றிக்கிறாரு ஏங்கண்ணா இல்லை அப்புறம் கடவுள் நடத்துக்கோங்க சொல்லும்மா நம்ம யோசித்துப் பார்க்கணும் கடவுள் வந்தா இருக்கா போனார் கதையெல்லாம் சொல்லி வந்து நின்னு எந்த கடவுளும் அவனை காப்பாத்த கிடையாது இவனுக்குள்ள இருக்கிற கடவுள்தான் அவனை காப்பாத்தி நின்னு பா அதனால தான் நான் சொல்றேன் உனக்குள்ள கடவுள் கிரா அந்த சொல்லுமா மூன்றாவது கண்ணுன்னு உண்மையிலே உள்ளதா சாமி நான் வைக்கும்போது அச்சி பாத்தமா எங்கنا தரக்கு தானீங்க எங்க தரக்கு இதெல்லாம் அந்த புழு புழுவின ஏமாத்திங்குது மூன்றாவது கண்ணு தொண்டாவது டாக்டர்ல ஆபரேஷன் பண்ணி மூன்றாவது கண் வச்சு பண்ணாங்க மூன்றாவது கண்ணுடைய நிலை என்ன கடவுள் நிலை இல்லையா அப்ப டாக்டர் எல்லாம் மூன்றாவது கண் திறந்துப்பான் ஆபரேஷன் பண்றேன் அவன் முட்டாள்தனமான பேச்சுக்கள் இதெல்லாம் அவனுக்கு வந்து உன்ன அதை பத்தி அறியாம பேசினுங்கிற விஷயம் மூன்றாவது கண்ணுன்றது இந்த மயிரலு சந்து ஆனா இந்த உலகமே அதுக்கு தெரியும் அது எங்க கதைன்னு யார் அறியுது அதை அறிஞ்சவனுக்கு மட்டும்தான் தெரியும் அதை அறிஞ்சவனும் வெளியே சொல்லக்கூடாது கண்டவன் மட்டும் சொன்னா அவன் தொழிலும் தெரிஞ்சிருவான் ஊரெல்லாம் இல்ல இந்த மூணாவது கண்ணு வெற்றும் போயிச்சு தட்டிக்கிறது இது எல்லாம் குழந்தைத்தனமான பேச்சு மாதிரி மக்களுக்கு புரியாமல் இருக்கும் நிலையில் ஞானிகள் அனைத்தும் சூழ்ச்சமாவே உள்ளது அது எதுனால அப்படி சொல்லி வச்சு இப்ப குழப்பா நடந்துட்டு இருக்கமா இந்த மக்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா எல்லாரும் குழப்பாக்கிட்டு இருப்பாங்க யாரோ இது யாருக்கு தேவை யாருக்கு புரிஞ்சா போதும்னு எழுதணும் எந்த அவன் அந்த பாதையில போறவனு புரிஞ்சா போதும் இது எல்லாருக்கும் புரியவானா அப்படின்னு எழுதி வச்சான் ஆனா அப்படி மறைச்சு எழுதி வச்சு இப்ப சில பேர் அத அந்த வழியில போய் சொன்னவன வச்சு பொழப்பாய் போச்சு இப்போ இல்ல தொழிலா தானே நடத்திங்கிறான் ஒன்னும் தொண்டா செய்யலைய அப்ப இன்னும் எல்லாருக்கும் புரியற மாதிரி கம்பெனிக்கு மாதிரி ஆகிட்டு இருப்பானுங்க இப்போ கம்பெனி மாதிரி தான் இருக்குது ஆன்மீகம் ஒரு கம்பெனி மாதிரி ஆகி போச்சு இப்போ அங்க போனா பணம் கிடைக்கும் அதுல சேர்ந்தா நல்லது நடக்கும் அப்படி அப்படி கட்டிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு அழைப்பச்சு ஞானிகள் மறைச்சு வச்சு சரியான விஷயம் என்ன கூட ஒருத்தர் பண்ணி கேட்டாரு நீங்க என்ன எல்லாத்தையும் போட்டு நடநோட ஓட்டிக்கிறீங்க ரகசியத்தில் உனக்கு தெரியலன்னா நீ விட்டுப்பா எனக்கு தெரிஞ்சுதான் சொல்லிக்கிறேன் ஞானிங்க எல்லாருக்கும் தெரியணும் தான் எழுதி வச்சுட்டு போனோம் அவன் யாருக்குமே தெரியக்கூடாது எது வேலையே கிடையாது ஏன் எழுதி வைக்கலாம் அவனோட போயிருக்கலாம் இல்ல எழுதி எதுக்கு வச்சுக்கலாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் யார் தெரிஞ்சுக்கணும் என் இந்த பாட்டில போடுறான் அவன் தெரிஞ்சிக்கணும்னு எழுதி வச்சான் ஆனா அதை தெரிஞ்சவ நாலு பேர் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லும்போது அது தொழுலா மாறி போய்ட்டான் அதனால ஞானிகள் பண்ணது உத்தமமான விஷயம் ஏன்னா மேதைகள் அவங்கெல்லாம் நம்மள மாதிரி மூடருங்க கிடையாது ஞானிகள் அதனால சரியா இந்த உலகத்தை அறிஞ்சு எழுதணும் இது சுவாமி விவேகானந்தர் பற்றி வந்து இறப்பு வந்து எல்லாரும் பலவிதமா பேசுறாங்க உங்களுடைய கருத்து என்னங்க சாமி மகாணம் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் இப்ப அவரு வந்து முப்பத்தி வயசுல முடிஞ்சு போச்சு எத்தனை வயசுல முடிஞ்சு தெரியலீங்களா முப்பத்தி மூணு வயசுல முடிஞ்சு அவ்வளவு பெரிய மகான் ஏன் முப்பத்தி மூணு வயசுல சாகனா மகானுடைய வேலையை என்ன தெரியுமா அவன் எப்படி சாகிறான்றதுல அவன் எதை சொல்ல வந்தான் அதை உலகத்துக்கு சொல்லிட்டு போயிடணும் அதான் அவன் வேலை ஏன்னா அத்தனை மகானும் சிவத்திலிருந்து உதிக்கப்பட்டவன் அவனுடைய வேலையை அந்த சிவத்தோட போய் இணையும் இதான் மகானுடைய வேலை அவன் எப்ப சாவான் எப்படி சாவறான்ல வள்ளலார் நினைச்சு ஒரு ஆயிரம் வருஷம் உட்காந்து ரெண்டு வயசுல போயிடலாம் அவங்க அவங்க அந்த மகான்கள் வந்து அந்த அந்த காலகட்டத்துல என்ன சொல்லணும் என்ன செய்யணுமோ செய்யிட்டு போயிடணும் அதான் மகானுக்கு வேலை அவங்களுக்கு வயசே கிடையாது மனுஷனுக்கு தான் வயசு மகானுக்கு வயசு கிடையாதுமா இப்போ வயசு எதை வச்சு சொல்றீங்க நீங்க

அவங்க ஆயா சாலியை கும்பிட்டு அவங்க தலைவர் சாலியை கும்பிட்டு கடவுள் ஆகி தானே கும்பிட்டு இல்ல அதனால கடவுளை வழிபடாத ஒரு மனித இனமே கிடையாது உலகத்துல வேற வேற முறையில வழிபடுவான் ஒவ்வொரு மதங்கள் ஒவ்வொரு மனுஷன் பிடிச்ச மாதிரி வழிபடுவான் ஆனா வழிபடாத மனிதன் உலகத்துல இல்லமா ஆனால் கடவுளை தேடி வழிபடலவன் மதத்தை தேடி வழிபடுறான் இல்லையா உருவத்தை தேடி வழிபடுறான் தன்னை தேடி வழிபடல தன்னை தேடி வழிபட்டால் கடவுளை தேடி வழிபடுவான் உருவத்தை தேடியோ உலகத்தை தேடியோ பணத்தை தேடியோ புகழை தேடியோ வழிபட்டால் கடவுள் வழிபாடு கிடையாது ஆனால் அது ஒரு பக்தி வழிபாடு அது எல்லா மதத்திலேங்குது இப்போ ஒரு ஒரு விஷயம் சொல்றேன் இதெல்லாம் வந்து மனிதன்கள் வந்து சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் இப்போ ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அந்த குழந்தை எங்க எத்தும் பாருங்க மசூதிக்கு எத்தும் பாருங்க ஆஸ்பத்திரி ஜென்ரலா போறோம் ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்ல மசூதி வாசல்ல அஞ்சு மணிக்கு போய் நிக்கிறீங்க அப்போ அஞ்சு மணிக்கு தொழுகை நடத்திட்டு பாய் வெளியே வர்றாரு அவர் என்ன பண்றாரு ஊசிய போட்டுறாரு சும்மா ஊதுறாரு ஆனா ஊதுன உடனே அந்த குழந்தைக்கு நல்லா போகுது இல்ல காரணம் என்ன அதே ரோட்ல போற பாய் ஊதுனா நல்லா போகுமா போகாது ஏன்னா அந்த மசூதியில இருந்து ஊதுற பாய் வந்து கடவுள் நிலையோட பிரார்த்தனை பண்ணிட்டு வந்து ஊதுறாரு அதனால அது நல்லாச்சு ரோட்ல போற பாய் எல்லாம் குழந்தைக்கு நல்லா இல்லன்னு ஊதனாருன்னு நல்லா போகாது குழந்தை ஊதி போடுவோம் எந்த ஒரு மதமா இருந்தாலும் உண்மையான மனநிலையோட வழிபட்டான்னா அவனுக்கு ஒரு சக்தி உண்டு அது கிறிஸ்துவ மதமா இருக்கட்டும் பைபில்லா இருக்கட்டும் இல்ல புரானா இருக்கட்டும் முஸ்லீம் மதமாட்டும் இந்து மதமா எல்லாத்துலயும் மகான்கள் உண்டு எல்லா மதத்திலும் குறைபாடுகள் உண்டு எதுவும் உத்தமமான மதம் உலகத்தில் கிடையாது எல்லா அயோக்கிய மதம் எதுவும் கிடையாது எல்லா மதத்திலும் நன்மைகள் உண்டு எல்லா மதத்திலும் தீமைகள் எல்லா மதத்திலும் நல்ல உணவு உண்டு எல்லா மதத்திலும் தீய உணவு உண்டு இதான் உலகம் சொல்லுங்க இப்போ நம்ம கலாச்சார பூமியா இருக்கும் போது நடுவில் எப்படி சமயம் இந்த மூட நம்பிக்கைன்னு ஒண்ணு வந்துச்சு மூட நம்பிக்கைன்றது உலகம் தோன்றிய காலத்திலிருந்தே இருக்கு மூட நம்பிக்கைன்றது இன்னைக்கு ஒன்னு ஒரு நாட்டுல இருக்கிறது நிச்சயது உழவுழம்பு மூட நம்பிக்கை இல்லையா அப்போ வசதிக்கு போய் வழிபடுறாங்க அது கடவுள் சரியான வழி அதே நேரத்துல ஒரு குழி வெட்டிட்டு இந்த பந்தம் எடுத்து அடிச்சுப்பாங்க முஸ்லீம் உடம்பெல்லாம் ரத்தம் இல்ல அது மூட நம்பிக்கை இந்து மதத்தில் கடவுளில் போய் வழிபடுறோம் கடவுளை வழிபடுறோம் நல்ல விஷயம் பல அதே நேரத்தில் நெருப்புல இறங்குறான் மூட நம்பிக்கை சர்ச்சில் கோயிலில் போயிடான் சர்ச்சில் போறான் பிரேயர் பண்றான் நல்ல விஷயம் தான் ஓலி எடுத்துக்கணும் ஊர் புள்ள சுற்றி மூட நம்பிக்கை இப்படி ஒவ்வொரு மதத்திலையும் மூட நம்பிக்கை இருக்குது உலகத்துல இருக்கிற மதத்துல ஒவ்வொரு மதத்துல அறிவு இது எல்லா மதத்திலையும் இந்த மதம் சிறந்தது அந்த மதம் சிறந்தது அந்த மதம் சிறந்தது எந்த மதமும் இல்லை எல்லா மதமும் கடவுளை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய மதம் ஆனா மனுஷன் அதை நோக்கி பயணம் பண்ணல இவன் மதத்தை ஏறி போய் திஞ்சின்னு எல்லா மதத்திலையும் அப்படிப்பட்டவங்க எல்லா மதத்திலும் புனிதமானவனும் இருக்க அதனால மூட நம்பிக்கைன்றது ஒரு மதத்துல இல்லை உலக மதத்துல எல்லாத்திலயுமே இருக்கு மூட நான் அறிவுபூர்வமான உலக மதத்துல எல்லாத்திலயுமே இருக்கு இப்போ ஒரு ஒருத்தவங்க வீட்டுல இறந்துடுறாங்க இப்போ ஒரு பதினாறாவது நாள் காரியம் பண்றாங்க ஆனா இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு நீங்க மலைக்கு போக கூடாது கடலுக்கு போக கூடாது அப்படின்னு சொல்றாங்க சார் அதனுடைய நோக்கம் என்ன சார் இது எப்ப சொன்னாங்க ஒரு நூ அம்பது வருஷத்துக்கு முன்ன சொன்னாங்க இப்போ இறங்கிட்டு உடனே என்ன சொல்றாங்க நாளைக்கு வியாபாரம் பார்க்கணுங்க நாளைக்கு ஆபீஸ்க்கு பண்ணுங்க இன்னைக்கே காரியம் பண்ணுங்கன்றான் இந்த மூட நம்பிக்கை இப்ப இன்னைக்கு அங்க போச்சு மனிதனுடைய சுயநலத்துக்காக வச்சிக்கினா தவிர உண்மை இல்ல அது உண்மையே கிடையாது இல்ல ஏன்னா சர்ச்சில பாதிரியார் இது சொல்றானே அவன் வந்து பத்து மாசம் தீட்டு கோவில் இந்து கோயில்கள் மந்திரம் சொல்றாங்க அந்த மந்திரமே பத்து மாசம் தீட்டு தான் மனித வாழருமே தீட்டுன்னு சொல்லிங்கிறமே நானே ஒரு தீட்டு தான் எங்க அம்மாவுக்கு பத்து மாசம் தீட்டு போய் தான் நான் இங்க உட்கார்ந்து மட்டும் கட்ட மாட்டேன் செத்தவனுடைய உடல் வந்து ஒரு வெப்பு நீர் வடியும் அதுல கிருமி கலந்திருக்கும் அதனால அதை தொட்டுக்கணும் உள்ள வராத அதனால அறிவுபூர்வமா இருந்தா மனுஷன் இப்ப எல்லாம் முட்டாள்கள் அதிகம் அப்போ அந்த சுடுகாடு பக்கத்திலேயே ஒரு கோலம் வச்சிருந்தான் அங்க கொச்சை தான் இங்க குளிச்சிட்டு பேண்டா ஊட்டு வரணும்னு வச்சு ரொம்ப புத்திசாலி தன்மை வச்சிருந்தான் இப்ப எல்லாம் ஷவர் பாக்கு தாங்க நான் குளிப்பேன் ஊட்டு வந்துடுறேன் அந்த கிருமி ஊருக்குள்ள பரவி போகுது இது இருக்க கூடாது ஆறில் அறிவுபூர்வமா வச்சிருந்தான் அப்போ எப்ப ஒரு பொருளை போச்சியோ அங்கேயே போயிட்டு தீட்டு இல்லையா செ தீட்டு அதை எடுத்து பொச்சதும் ஒரு தீட்டு அப்போ இந்த தீட்டு தான் ஊருக்கு வந்துடுச்சு இப்போ ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு ஒரு மூணு வருஷம் ஆயிப்போச்சு குழந்தை இல்லை லட்ச கணக்கில் டாக்டர் கிட்ட சொல்லு பண்ணுவேன் இன்னத்துக்கு குழந்தை இல்லைன்னு இன்னும் இன்னைக்கு இல்லை குழந்தை இல்லை சொல்லுங்க

அப்போ அந்த தீட்டு போகாம நின்னாதான் என் பொண்ணு முழுகாம இருக்கிறான் தலை முழுகிட்டா அப்படின்னு சொல்றாங்க என்ன அது தலை முழுகிட்டான் தீட்டு போச்சுன்னு முழுகாம இருக்கிறானா தீட்டு போல இந்த போகாம இருக்கிறதுக்கு டாக்டர் கிட்ட ஊச்சி போட்டு மாத்த போட்டு புரியுதா அந்த தீட்டு தான் குழந்தையா மாறுது அப்புறம் எங்க தீட்டுக்கு உனக்கு எனக்கு நீ தொட்டா தீட்டு நான் தொட்டா தீட்டு நீ போனா தீட்டு நான் வந்தா தீட்டு

ஒரு பொது இடத்துல வந்து ஜாதியை காட்டாது மதத்தை காட்டாது இல்லையா மனிதனுக்கு அப்பாற்பட்டது மதம் இன்னைக்கு மனிதன் மதத்தை காலில் போட்டு மீர்த்தரமா போயிட்டான் மனிதன் ஏன் துளா மாறி போச்சு இது இல்ல மதம் கடவுள் வழிபாடு அது இல்ல உன்னுடைய உள்ளத்தை முதல்ல சீர்பண்ண கடவுளை வந்து உட்கார இடம் வைக்கிற ஊருப்பட்ட அழுத்த சேர்த்தீங்கன்னா கடவுள் வந்து உட்கார இடம் போயிடுவோம் அப்ப நீ எங்க கடவுள் வழிபாடு அதனால முதல்ல ஒவ்வொரு மனிதனும் மனத்தை தூய்மைப்படுத்தணும் அதுக்காக சில செயல்களை செய்யணும் செய்தால்தான் தூய்மை அடையும் அந்த தூய்மை அடையற வழிதான் யோக வழிமா இந்த அழுக்கு துணி நிறைஞ்சு போச்சுன்னா என்ன துவச்சாலும் போகாது பண்ணா பானையில இல்ல வெள்ளா விற்பான் தெரியுமா வேக வச்சான்னா போயிடும் அந்த மாதிரி உள்ள ஒரு நெருப்பை கொளுத்தி வேக வச்சுன்னா மனம் சுத்தப்படும் இல்லைன்னா அது அழுக்கணும் இப்ப ஒரு மனிதன் இறந்தா பதினாறு நாளுக்குள்ள அடுத்த பிறவி எடுப்பான்னு ஐயா சொல்லிருக்காரு ஆமா நிறைய வீடுகள் சொல்லி ஆமா இப்ப நம்ம இந்த ஊர்ல இறக்குறவங்க இதே ஊர்ல அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல சாமி இல்ல வேற உடம்பு தான் சாமி இப்ப உடம்பு ரைட்டுங்க நம்ம உடம்புங்க ஆமா இந்த ஊர்ல இறந்துறவங்க உடம்புங்க புனிஞ்சு போயிருது இந்த ஆன்மா இதே ஊர்ல மாதிரி உற்பத்தி ஆகும்மா இல்ல வேற ஏரியாவுக்கு எங்க அதனால பாடம் இது வந்து ஒரு நாடு ஒரு நமக்குதான் நமக்கு தான் இறைவனுக்கு அது மொத்தமே அவன் கைப்பிடிக்குள்ள இருக்குது உலகமே உலகமே அவன் கைப்பிடிக்கல எங்க ஒன்னா போடுவான் நீ செஞ்ச கர்மாவுக்கு ஏத்த மாதிரி ஒன்னு ஒரு இடத்துல தூக்கி போடுவான் ஒரு அப்பா அம்மால இருந்து ஒரு குடும்பத்துல இருந்து ஒரு நாட்டுல இருந்து போடுவான் அப்போ இந்த பாதையில இருக்கிறவங்க கண்டிப்பா இங்க பிறந்தாதான் திரும்ப அந்த பாதைக்கே வர முடியும் ஒரு வெளிநாட்டுல போட்டான தா பிறந்தது சந்தோஷம் அனுபவிக்க மட்டும் தான் ஒரு நாள் செத்துருவான் அப்போ இந்த பாதையில் இருக்கிறவங்கள இந்தியாவில தவிர வேற எங்கேயும் போட மாட்டான் ஏன்னா இந்த பாதத்தை முழுமைப்படுத்தணும்னா அது இங்க பிறந்தவங்களால தான் முடியும் அப்போ இந்த தான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த மண்ணுல தான் பிறந்த ஆகணும் வேற எங்கயும் போய் போறதுக்கு வாய்ப்பும் கிடையாது புரியுதுண்ணா அதுக்கு தான் சொல்கிறது நீ என்னவோ ஆகணுன்றதை நாம் முடிவு பண்ண முடியாது இந்த பாடம் முடிவு பண்ணிவிடும் அடுத்த ஜென்மம் என்னவா இருக்கிறத இந்த பாடம் முடிவு பண்ணிவிடும் அவ்வளவு சக்தி வாய்ந்தது தான் இந்த மாதிரி பயிற்சிகளை புரியுதுங்களா அப்போ இந்த எல்லைகள் எல்லாம் நமக்கு நமக்கு தான் நமக்கு இந்த உடம்புக்கு தான் உடம்ப விட்டு உயிர் போனவொடனே இந்த ஆன்மாக்கே எல்லை கிடையாது எல்லேன்னு எல்லை கிடையாது அது எங்கே வேணால் போகும் எந்த கூட்டில் வேணால் போகிறோம் ம் ம் புரியுதுங்களா அப்போ எல்லை இல்லாத ஒண்ணுதான் சொல்கிறோங்கண்ணா நம்ம தமிழ்நாட்டில் போய் இருக்கிறவங்க தமிழ்நாடு போகமா இல்லை வெளிநாடு போகமா இல்லை இப்போ இந்த ஊரில் இப்போ இறக்குறாங்கன்னா இந்த ஊருக்குள்ளேயே மற்ற கூடு அதை தான் சொல்கிறேன்னா இந்த இந்த அது கிடையாதுன்ற அது எங்க போனா அவன் அவன் செஞ்ச கர்மா கேத்தான் ஒரு பிறவியை கொடுத்துருவான் பிறவியை கொடுத்துருவாங்க அதுக்கு தான் சொல்றது உனக்கு அடுத்த பிறவி மனுஷ பிறவியை வேணும்னா நீ இந்த மாதிரி பாடங்கள் பண்ணாதான் மனுஷ பிறவே ஒரு கேரண்டி தான் அவையார் சொல்கிறாங்க அறிதானது மானிடராக பிறப்பது அறியுது சரி மானிடர்தான் பிறக்கதான் அறிதானா அது மட்டும் அறியுதுல்லப்பா கூண் குருடு செவிடு போயிடு நீங்க பிறப்பது அதை விட பெரிய விஷயம் பா அப்படின்றாங்க இவ்வளோ விஷயங்களுக்கு ஒரு மனுஷன் ஒரு ஆரோக்கியமாக நல்ல திராகாத்திரமாக இரு பிறக்கிறதுக்கு ஒரு புண்ணியம் பண்ணிருக்கணும் புரியுதுங்களா அப்போது இந்த மாதிரி பாடங்கள் வாங்கினா தான் அதுக்கே ஒரு கேரண்டி மாடாவோ ஆடாவோ நாயாவோ நிறையாவோ பிறந்து நம்ம வாழ்க்கை முடிஞ்சிடும் அப்ப மனுஷனுக்கு ஒரு கேரண்டி வேணாலே இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணாதான் அதுக்கான கேரண்டியா அப்ப அதுவே முடிவு போனா அது எங்க பொறக்கணுன்றத அதுக்கு எல்லாம் கிடையாது